Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க செஞ்சேரிமலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. எம்டி லேண்டுங்க, பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. ஐம்பத்தஞ்சு சென்ட்டுங்க கிழக்கு பார்த்துருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. அந்த கார் போகிறது தான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியை விற்பனைக்கு வந்துருக்குங்க. செஞ்சேரி மலையிலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க, பிஏபி வாய்க்கால் ஒட்டியும் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. சுற்றி விவசாயம் பண்ணியிருக்கிற ஏரியாங்க. மொத்த ஏரியா ஐம்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. ரோடுவேஸ் ஐம்பத்தி அஞ்சு சென்ட்டுக்கு நூற்றி எழுபது அடி கிடைக்குங்க. பக்கத்தில் மல்பரி போட்டிருக்கிறாங்க. ஊரும் ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுது, மெயின் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுதுங்க. தென்னை மரம் வந்து வச்சுருக்குறாங்க, ஆனால் கிணறு சர்வீஸெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வெறும் லேண்டு தான் தர்றாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஐம்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க மொத்த ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணுன்னு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.